திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இப்போ சாஸ்திர சம்பிரதாயங்களை கடைபிடித்து சில பேர் சிவ வழிபாடு செய்கிறார்கள். சில பேர் யோகங்கள் செய்வதன் மூலமாக அந்த சிவபெருமானை தியானிக்கின்றனர், வழிபடுகின்றனர். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நெறியானது இருக்கிறது. நான் என் நெறியை பின்பற்றி இறைவனை வழிபடுவது அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய குழப்பமானது எல்லோருக்குமே இருக்கும். வேதங்களாகட்டும் நாம் சொல்கின்ற நெறிகளாகட்டும் எல்லாமுமே எங்கு சென்று அடைகிறது என்றால் அந்த பரமாத்மாவை, சிவபெருமானை சென்று அடைகிறது. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நெறிகளை கடைபிடித்து இறுதியில் சென்றடைவது சிவபெருமானை அப்படிங்கிறதுல யாருக்கும் எல்லளவும் சந்தேகம் இருக்க போவதில்லை. இப்போ நமக்கு ஒரு குரு உபதேசம் கிடைக்கிறது அப்படின்னா, இப்போ நம்ம தேடி குருவை கண்டறிகின்றோம் அல்லது குரு நம்மை தேடி கண்டறிவார். அப்படிப்பட்ட நிலையிலே நமக்கு உபதேசம் கிடைக்கிறது அப்படிங்கும் போது அந்த உபதேசத்தை பின்பற்றி நாம் நடந்து வர வேண்டும், நடந்து வருவோம். அதன் வாயிலாக இறைவனை உணர்தல் அப்படிங்கிறது சில பேர்த்திற்கு ஏற்படும். அப்போ அதன் பொருட்டே வந்துட்டு என்ன பண்ணுவோம்னா, அதை தொடர்ந்து கடைபிடித்து அந்த நெறிமுறைகளை கடைபிடித்து சிவ வழிபாடு செய்வோம். அதில் எந்த மாற்று கருத்துமே நமக்கு இருக்க முடியாது. சில பேர்த்துக்கு என்ன ஏதுன்னெலாம் தெரியாது. உண்மையாகவே சொல்கிறோமே, சில பேர்த்துக்கு என்ன ஏதுன்னெலாம் தெரியாது. குரு முகமாக வந்து தீட்சை வாங்கியிருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் வேதங்களின் அடிப்படை தெரிந்து இறைவனை வழிபட மாட்டார்கள். ஆகமங்களின் வாயிலாக அது கூறுகின்ற நெறிமுறை வாயிலாகவும் இறைவனை வழிபட தெரியாது. அவர்களுக்கு என்னதான் தெரியும் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான் மட்டும்தான் தெரியும். சிவபெருமான் என்கின்ற அந்த அரு பெரும் சக்தியை பற்றி மட்டும்தான் அவர்களுக்கு தெரியுமே தவிர, அந்த பெயரை மட்டும்தான் தெரியுமே தவிர, மற்றபடி நம்ம சொன்ன இந்த வேதமோ ஆகமங்களோ நெறிமுறைகளோ எதுவுமே தெரியாது. அப்படி இருக்கையில் அவர்கள் சிவபெருமானை வழிபடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அடியார் பெருமக்களே, தெளிவாக நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயமும் கூட. யார் ஒருவர் இறைபக்தியில் மூழ்கி இருக்கிறாரோ, யார் ஒருவர் அந்த இறைபக்தியிலே திளைத்திருக்கிறாரோ, அவர் என்ன செய்தாலும் அது வழிபாடாகத்தான் இருக்கும். அந்த இறைபக்தியிலே மூழ்கி இருப்பவர் தன்னை மறந்தவராகின்றார்.
தன்னை மறந்து விடுகின்றார். அந்த இடத்துல அவர் கண்ணுக்கு தெரிவது, அவர் உணர்வது எல்லாமே சிவபெருமானை மட்டும்தான். தான் யாரை இறைவன் என்று நினைக்கின்றார் என்றால் சிவபெருமானை மட்டுமே இறைவன் என்று நினைத்து அந்த பக்திகளை திளைத்திருப்பவருக்கு என்ன செய்தாலும் அது பக்தி, அவர் ஏது செய்தாலும் அது பக்தி. அதை இறைவன் மனதார ஏற்றுக்கொள்கின்றார், மனதார ஏற்றுக்கொள்கின்றார். உதாரணத்திற்கு நம்ம நிறைய பேர்த்த சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக கண்ணப்ப நாயனாரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அவருடைய பக்தி எப்படிப்பட்டது அப்படிங்கிறத அறிந்து கொண்டிருந்தோமேயானால் பக்தி செய்ய உண்மையான அன்பு போதும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துவிடும். கண்ணப்ப நாயனாரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்படி ஒரு அன்பு, எப்படிப்பட்ட அன்பு? எப்பவுமே வேட்டையாடி மாமிசங்களை உண்டு கொண்டு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு நபர் மலை மீது இருக்கின்ற அந்த கல்லை பார்க்கின்றார். கல்லை பார்த்ததுமே கண்ணெல்லாம் குளமாக மாறுகிறது. அப்புறம்தான் தெரியுது அது கல்லல்ல சிவபெருமான் அப்படின்ட்டு. அது உள்ளார உணர்கின்றார். அவருக்கு ஒன்றுமே தெரியாது. வேதங்கள் சொல்லியோ மந்திரங்கள் சொல்லியோ சிவபெருமானை வழிபடுவதற்கு அவருக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த சிவலிங்கத்தை பார்த்தமே அவருக்குள்ள ஒரு உணர்வு தோன்றுகிறது. அது எப்படிப்பட்ட உணர்வுனா சொல்ல முடியாத உணர்வு. கண்ணில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. அவருக்கு அது மட்டும்தான் தெரியுது. ஏன் இப்படி இருக்க, இந்த இடத்துல இப்படி இருக்க, உனக்கு சாப்பாடு வைக்கலையா? ஏன்னா அவர் சாப்பிட்ற சாப்பாடை தான் சாப்பாடுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கார். அவர் வேட்டையாடி சாப்பிட்றாருல, அவருக்கு அதுதான் தெரியும். நம்ம சாப்பிட்ற உணவு இதுதானே, இதை தானே இறைவனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் தெரியுது அவருக்கு. அந்த இடத்துல தோன்றது, உனக்கு சாப்பாடு யாரும் கொடுக்கலையா? பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க, நீரால் அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நண்பர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறார். இந்த சாமி எப்படி கும்பிட்றது அப்படின்னா அப்போ சொல்கிறாங்க, ஜலம் ஊற்றி அந்த இடத்துல அபிஷேகம் பண்ணுவாங்க, பூ வைப்பாங்க, நெய்வேத்தியம் வைப்பாங்க. இதெல்லாம் கேட்குறாரு. அப்போ பசியில் இருக்கியா நீ, கொஞ்ச நேரம் போரு அப்படின்ட்டு நேராக கீழே கிளம்பி போகிறார். அங்கே இருக்க தண்ணியை வாய்க்குள்ளே நிறைச்சிக்கிறார். பூக்களையெல்லாம் எடுத்து தனது தடைய தலையிலே சூடிக்கொள்கின்றார். அங்கிருக்கின்ற மாமிசத்தை எடுத்துக்கொள்கிறார். எதுக்கு? இறைவனுக்கு. அதையும் வந்துட்டு நல்லா இருக்கா அப்படின்னு பரிசோதிக்கிறார். ஏன்னா இறைவனுக்கு கொடுக்கறதல்லவா. அப்போ அதை பரிசோதிக்கின்றார். அப்போ என்ன ஆகுது, எடுத்துகிட்டு போகிறாரு, கொண்டு போய் வைக்கிறாரு. தினமும் இதே தான் நடக்குது. அடுத்த நாள் காலையில் அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ணுறவர் யார் இந்த அபச்சாரத்தை பண்ணதுன்னு எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு மீண்டும் வந்துட்டு அவர் அவரோட வகையில் செய்கின்ற பூஜை, முறையாக செய்கின்ற பூஜையை அவர் செய்கின்றார். இப்படியே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்திலே இறைவன் அந்த பூஜை செய்யக்கூடிய அடியாருக்கு கனவிலே சென்று உண்மையான பூஜை எது என்பதையும் உண்மையான அன்பு எது என்பதையும் தெரிந்து கொள்ள நாளைக்கு ஒளிந்திருந்து பாரு அப்படின்னு சொல்றார். ஏன்னா இவர் நினைக்கிறார், என்னடா மாமிசத்தையெல்லாம் வச்சு அந்த இடத்த அசுத்தப்படுத்துறாங்களே, யாரோ வேண்டாதவங்க செய்கிற வேலையா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க, அடுத்த நாள் அதே நிகழ்வானது நிகழ்கிறது. திண்ணன் அந்த இடத்துக்கு வர்றார். வந்துட்டு எப்பவும் போல அந்த பூவை தலையில் சூடி இருக்கிறார். வாய் நிறைய தண்ணி இருக்கு. அதை சிவலிங்கத்துக்கு அபிஷேகமாக ஊற்றிட்டு அந்த பூவை மேலே வைக்கிறார். தான் கொண்டு வந்த மாமிசத்தை அந்த இடத்துல வைக்கிறார். சாப்பிடு சாப்பிடு என்கின்றார். அடடா, இது என்ன அபச்சாரம் அப்படின்னு அவர் நினைக்கின்ற சமயத்திலே கூட இறைவன் பொறுத்திருந்து பார் அப்படின்னு சொன்னது ஞாபகம் வந்து அவரும் அமைதியாக இருக்கிறார். அப்ப இந்த இடத்துல அந்த பக்தி அப்படிங்கிறது யார் சொல்லியும் வருவதில்லை. தன் உள்ளார்ந்த மனது, தனது மனது இருக்கிறது இல்லையா, அது வந்து ஏனோ தானோன்லாம் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம சொல்கிறோன்னா அப்போ எனக்கு புரிஞ்ச வகையில் நான் இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்கக்கூடாது. உண்மையான அன்பு நிறைந்திருக்க வேண்டும். உண்மையான பக்தி அந்த இடத்திலே குடிகொண்டிருக்க வேண்டும். அந்த பக்தி நிறைந்திருக்கின்ற இடத்திலே உள்ளே தோன்றும் இறைவனை இப்படி வழிபடு அப்படின்னு. அப்ப அப்படி வழிபடணும். அப்ப அப்படி வழிபடணும். கண்ணப்ப நாயனார் வழிபட்டாரே அதனால் நானும் வழிபடுறேன்னு உள்ள பக்தி இல்லாம உள்ள அன்பு இல்லாம நீங்க வேற முறையை கடைபிடித்தா அதுல பயன் இல்லை. உண்மையான பக்தி நிறைந்திருக்க, உண்மையான அன்பு நிறைந்திருக்க சிவபெருமானை நீங்கள் வழிபட நினைக்கும் பொழுது உங்கள் மனதிலே தோன்றும் இப்படி இறைவனை வழிபடு அப்படின்னு. உருவமாகவோ அருவமாகவோ அரு உருவமாகவோ எந்த முறையில் வழிபட வேண்டும் என்று மனதில் தோன்றுகின்றதோ, அல்லது நீ என்ன செய்கிறாயோ, உண்மையான பக்தியின் வாயிலாக நீ என்ன செய்கின்றாயோ அதுவே உண்மையான வழிபாடாக மாறும். அதுவே உண்மையான வழிபாடாக மாறும். அப்புறம் தாங்க அமைதியாக ஒதுங்கி இருந்தவர் பார்க்கிறார். மேலும் அந்த இடத்துல திடீர்னு அந்த சிவலிங்கத்தில் ஒரு கண் இருக்கிற இடத்துல இருந்து ரத்தம் பீறிட்டு வருகிறது. அப்போ பார்த்துருக்கணும் எப்படி துடிக்கிறார் அப்படின்னா கண்ணப்ப நாயனார், அடடா என்னது இப்படி ஆயிடுச்சு, கண்ணிலிருந்து ரத்தம் வருதே, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறப்ப முன்னாடி யாரோ ஒருத்தர் சொன்னதும் அவருக்கு அறிவுக்கு எட்டியதுமாக ஒரு கண்ணிலிருந்து ரத்தம் வந்தால் அந்த கண்ணில் இன்னொரு கண்ணை கொடுத்தா நின்றும் இல்லையா அப்படின்ட்டு கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னோட ஒரு கண்ணை எடுத்து பிடுங்கி அங்கே வச்சிடுறார், வச்சு அமுத்திடுறார். அப்படியே ரத்தம் நின்றுது. அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம், ஏப்பா ஒரு கண்ணை பிடுங்கியாச்சு, அங்கேருந்து கண்ணு கண்ணில் ரத்தம் பீறிட்டு வருது, கண்ணில் தூசி பட்டாவே நம்மளுக்கு அழுந்துறதை நம்மளால தாங்கிக்க முடியாது, கண்ணை பிடுங்கி இருக்கிறார். அந்த வலி கொஞ்சம் கூட இல்லை, மகிழ்ச்சி அங்க இருக்கு. அவர் முகத்துல எதை பார்க்க முடியுது? மகிழ்ச்சியை பார்க்க முடிந்திருக்கிறது. ஏன்? சிவலிங்கத்துல வந்த ரத்தம், கண்ணிடமிருந்து வந்த ரத்தமானது நின்று விட்டது. அப்ப அது எப்படிப்பட்ட அன்பாக இருக்கும்? நம்மால் அதை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கான கட்டுப்பாடற்ற அன்பு அது.
சரி, ஒரு கண்ணை கொடுக்கறது பெருசு இல்லையே. சிவபெருமான் அவருக்கு உணர்த்த நினைக்கின்றார், மறைந்திருந்து பார்ப்பவருக்கு. இது மட்டுமல்ல, பொறுத்திருந்து பார் அப்படிங்கிறார். திடீர்னு இன்னொரு கண்ணிலிருந்து ரத்தம் வருது. கொஞ்சம் கூட கண்ணப்ப நாயனார் தாமதிக்கவே இல்லை. என்ன இப்படி நடந்துருச்சு, என்கிட்ட இன்னும் ஒரு கண்ணு தான் இருக்குது, பரவாயில்ல பரவாயில்ல, நான் அதையும் கொடுக்குறேன். எப்படி இன்னொரு கண்ணை பிடுங்கிட்டா எங்கே வைக்கிறதுன்னு தெரியாதே, தேடிக்கிட்டு இருப்போம், நேரம் ஆகும். அப்போ அந்த ஒரு இரக்கம், அந்த ரத்தத்தை சீக்கிரம் நிறுத்தணுமே அப்படிங்கிற இரக்கம், உடனே தன் கால் பெருவிரலை தூக்கி அந்த இடத்துல அடையாளத்துக்கு வச்சுக்கிறார். அடையாளத்துக்கு வச்சுக்கிட்டு தன்கிட்ட இருக்கு இல்லையா அம்பு, எடுத்து கண்ணை நோண்ட போறார். அப்பா போதும் நிறுத்து. எப்படி ஒரு கை வந்து பிடிக்குது, விட்டா அடுத்த கண்ணையும் பிடுங்கி வச்சிருவான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அந்த பக்தியோட உன்னதத்தன்மை, இறைவன் அந்த கையை பற்றி கொள்கிறார் போதும்ட்டு. அப்ப அந்த இடத்துல பக்தியானது எந்த இடத்துல ஜெயிச்சதுன்னா, எதையும் எதிர்பார்க்காத அன்பு, உள்ளார்ந்த அன்பு, தூய்மையான அன்பு, அதற்கு ஈடு இணையே இல்லாத அன்பு. அப்படிப்பட்டவர்கள் எது செய்தாலும் அது பக்தி. அப்படிப்பட்டவர்கள் எதை செய்தாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வார். அப்ப தன்னலமற்று தன் குருதியிலே ஊறி அந்த பக்தியின் காரணமாக நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் பக்தியாக இருக்கும். அதுதான் வழிபாடாகவும் அமையும். அப்படி இருப்பவர்களுக்கு வேதங்களை பின்பற்ற வேண்டும், நெறிகளை பின்பற்ற வேண்டும் என்ற அவசியம் அந்த இடத்துல இருப்பதில்லை. அதற்காக அதை விட்டுவிடலாமானா அதன்படி செல்கின்றவர்கள் வேதத்தின்படிதான் செல்ல வேண்டும். அறிந்த உண்மை எதுவோ அதனிலே பயணிப்பது உத்தமம். அறியாதவர்களுக்கு இறைவனாக தன்னுள் இருந்து உணர்த்துகிறார், இவ்வழியை மேற்கொண்டு வா அப்படின்ட்டு. அப்ப அதை பிடித்து செல்ல வேண்டும். ஆனால் அதற்கு உண்மையான அன்பு இருத்தல் வேண்டும், கருணை மிகுந்த உள்ளம் இருத்தல் வேண்டும், அசையாத பக்தி அங்கு இருத்தல் வேண்டும். அப்படி இருந்தால் எதுவுமே சாத்தியம் அப்படிங்கிறத புரிந்து கொண்டால் அந்த பக்திக்கான மதிப்பு அப்படிங்கிறது தெரிய வரும் அடியார்களே.
வாழ்க்கையில் இந்த வாழ்தல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதனினும் சிறப்பு இறைவனோடு இரண்டர கலந்த நிலையிலே வாழ்தல் அப்படிங்கிறது தான். இப்போ நமக்கு ஒரு எண்ணம் எப்பொழுதுமே ஏற்படும், இறைவனுடன் இரண்டர கலக்க முடியுமா, அந்த ஜோதியில் நாம் இணக்கமாக இருக்க முடியுமா அப்படின்ட்டு. வாழும்போதே ஒரு கருணையுடன் அன்புடன் இறைவனை நாடி செல்கின்ற மனதுடன்.
ரொம்ப குறிப்பாக இந்த இறைவனை நாடி செல்கின்ற மனதுடன் நாம் வாழும் பொழுது கண்டிப்பாக அந்த இறைவனுடன் கலந்த நிலையிலே நம்மால் இருக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வீட்டில் ரெண்டு விளக்கு ஏற்றி வைத்திருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ரெண்டு அகல் விளக்கு, ஒன்று நல்ல பிரகாசமாக எரியறது, இன்னொன்று ரொம்ப சின்னதாக எரியறது. இந்த பிரகாசமாக எரியறது இறை நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை, இறைத்தன்மை அப்படின்னு சொல்கிறதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு தான் அடியேன் கூறுகின்றேன். இந்த சின்ன அகல் விளக்கு, சின்னதாக எரியுதில்ல அகல் விளக்கு, அது நம்மளோட ஆத்மா அப்படிங்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டோம்னா, இப்போ இந்த இரண்டு விளக்குகளையும் அருகருகே கொண்டு வந்து திரிகளை ஒட்டுவது போல் வைத்தால் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஜோதியாக அது பிரகாசிக்கும். இறை அந்த இறுதியில் அந்த ரெண்டும் பக்கத்தில் பக்கத்தில் வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இரண்டுமே ஒரே ஜோதியாகத்தான் காட்சியளிக்கும். இப்போ இந்த இடத்துல இரண்டரை கலந்த நிலை, அந்த ஜோதி இரண்டுமே வந்துட்டு ஒன்றுடன் ஒன்று கலந்து விட்டது அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இரண்டையும் வேறுபாடாக பிரித்து பார்க்கவே நம்மால் முடியாது. இரண்டும் ஒன்றுடன் ஒன்று கலந்து விட்டது. இறைநிலையிலே மனிதன் கலந்து விட்டாலும் அதுதான் இறைத்தன்மையை மனிதன் பெறுகிறான் என்பது அந்த இடத்திலே பொருள் கொள்ளப்படும். இப்போ நீங்கள் அந்த விளக்கை திருப்பியும் பிரித்து எடுத்துடுறீங்க அங்கேருந்து அப்படிங்கும்போது, நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அந்த நல்ல சுடர்விட்டு எரிந்த ஜோதியானது நல்ல சுடர்விட்டு தான் எரியும். இந்த சின்னதாக எரிந்த ஜோதி இருக்கு இல்லையா, அது மீண்டும் சிறியதாகவே தோன்றும். இறைவனிடமிருந்து தனித்திருக்கும் போது தனது குணத்திலிருந்து அது மாறுவது இல்லை. இரண்டரை கலந்த நிலையில் இருக்கும் பொழுது இரண்டு ஜோதிகளுமே ஒன்றாக தெரிந்தது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒரு சின்ன சூட்சமம். அப்போ நாம் வாழ்கின்ற அந்த வாழ்க்கையிலே இறைத்தன்மையை பெற்று இறைவனுடன் இரண்டரை கலந்த நிலையிலே நாம் வாழும் பொழுது கண்டிப்பாக அந்த இறைவனுடைய அற்புதங்களை, அந்த மகிழ்ச்சியை நாம் உள்ளார உணர முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம், எப்போவுமே நம்ம மனசுக்குள்ளே ஒரு கோபம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது என்னங்க கோபம் அப்படின்னா, இந்த உலகத்தில் எவ்வளவு நல்லவர்களாக வாழ்ந்தாலும் சரி, அந்த நல்லவர்களை மனிதர்கள் போற்றவே மாட்டேங்கிறாங்க. சில போலியான வேடதாரிகளை தூக்கி வைத்து கொண்டு ஆடுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் சில பேருக்கு மனதளவிலோ அல்லது உண்மையாக வார்த்தை அளவிலோ வெளிப்படும். ஒரே ஒரு விஷயம்தான், எப்பவுமே இந்த உலகத்தில் உள்ளவர்கள் மாயைத்தான் உண்மை என்று நம்பி கொண்டாடுவார்கள், அதிலே திளைத்திருப்பார்கள், மகிழ்ச்சியாக இருப்பார்கள். அந்த உண்மையானது எப்பொழுதுமே ஒரு சில காலகட்டங்களில் புறம் தள்ளப்படும். ஆனால் இறைவனால் அந்த உண்மை எப்பொழுதுமே புறக்கணிக்கப்படுவது இல்லை அப்படிங்கிறத மனதில் ஏற்றிக்கொள்ளுங்கள்.
பொய்யை தூக்கி வைத்து கொண்டு ஆடலாம் மனிதர்கள், ஆனால் உண்மையை இறைவன் எப்பொழுதுமே பாதுகாத்திருப்பார். மனசுக்குள்ளே உங்களுக்கு எப்பவுமே இது ஆழமாக இருக்கணும். நாம் சத்தியத்தின்படி தர்மத்தின்படி நடக்கிறோம் என்றால் கண்டிப்பாக இறைவனின் அந்த கருணை பார்வை நமக்கு இருக்கும். அதிலிருந்து கொஞ்சம் கூட நீங்கள் தளரக்கூடாது. இன்று பொய் அரிதாரம் பூசிக்கொண்டு ஆடுகிறதே என்று நினைத்து நீங்களும் பொய் பக்கமாக சாய முற்பட்டால்தான் பிரச்சனை. மாறாக நான் பிடித்த கொள்கை அந்த தர்மத்தின் வழிகள்தான் அப்படிங்கிறதுலேருந்து கொஞ்சமும் மாறாமல் நீங்கள் வாழ்கிறீர்கள் அப்படிங்கும் போது இறைவன் உங்கள் பக்கம்தான் இருக்கிறார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இது சித்பவானந்தர் ஐயா ரொம்ப அழகாக குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா மரம், செடி, கொடி இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இந்த மரம் மரமாகட்டும் செடி கொடிகளாகட்டும் பூக்கின்றன, காய் காய்க்கின்றன, பழங்கள் ஆகின்றன. இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரத்திலேயே இருக்கா, அந்த செடி கொடியிலேயே இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது ஆத்மார்த்தமாக நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம். சித்பவானந்தர் ஐயா ரொம்ப அழகாக குறிப்பிடுவது, இதை நீ ஆத்மார்த்தமாக உணர வேண்டும் அப்படிங்கிறது தான். என்ன எப்படி? ஏன்னா மரம் அந்த கனியை உண்டாக்கியது அப்படின்னு சொல்லலாமா? அந்த மரத்திலே கனி உண்டானது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ அந்த மரத்திற்கு கனியானது சொந்தமானது. அந்த கனி அந்த மரத்தை விட்டு எங்கும் செல்லக்கூடாது. ஆனால் அந்த கனியானது மரத்தை விட்டு வேறொரு நபருக்கு செல்கின்றது. தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், கனி மட்டுமல்ல, பூவாகட்டும் காயாகட்டும் அந்த மரமானது இந்த உலகத்திற்கு கொடையாக கொடுக்கிறது. ஒரு நல்லவன் இருக்கின்றான், அவனிடம் நல்ல குணங்கள் பல இருக்கின்றன. அந்த நல்ல குணங்கள் பிறரிடம் செல்லும். அவன் எங்கெங்கு சென்று வருகிறானோ அங்கெல்லாம் அவன் புகழானது பரவும். அதே போலத்தான் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லவங்களாக இருக்கணும் அப்படின்னு மட்டும் நினச்சா போதும். மற்றபடி இறைவன் எல்லா நேரங்களிலும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து வழிகாட்டுவார். இதுக்குள்ளே நிறைய குழப்பங்கள் வரும். கெட்டவர்கள் தான் நல்லா வாழ்கிறார்கள், கெட்டவர் தான் நல்லா வாழ்கிறார்கள் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க வாழ்கிறார்களா தேய்கிறார்களா அப்படிங்கிறது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். வெளியே அரிதாரம் பூசிக்கொண்டு நடித்து கொண்டிருக்கையில் அவர் வாழ்கிறாரா தேய்கிறாரான்னு யாருக்கும் தெரியாது. எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இறைவன் என்னை நன்றாகத்தான் வைத்திருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் நாம் நடைபோடும் பொழுது கட்டாயமாக இறைவன் நம்மை காத்து வருவார். அதில் எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். எந்த ஒரு நிமிடத்தில் இறைவன் என்னை கைவிடுவதில்லை என்ற நம்பிக்கை உங்களுக்கு வருகிறதோ அந்த நிமிடத்தில்தான் இறைவன் உங்களை பற்றி கொள்கிறார். மாறாக இன்னும் ஒரு குழப்ப நிலையிலே நான் நல்லவனாக இருக்கிறேன், நான் நல்லவனாக இருக்கிறேன், என்னை தான் இறைவன் சோதிக்கிறார், கெட்டவர்களை வாழ வைக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக இறைவன் பிடியில் நீங்கள் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. எப்பொழுதுமே முழுமையாக சரணடைந்து விட வேண்டும், முழுமையாக உங்களை ஒப்பு கொடுத்து விட வேண்டும். அப்பொழுதுதான் இறைவன் நம்மை ஏற்றுக்கொள்கின்றார்.
எப்போ என் கையில் எதுவுமே இல்லை, எல்லாமே நீ தான் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நாம் வந்து விடுகிறோமோ, அந்த ஆழ்ந்த புரிதலுக்கு நாம் வந்து விடுகிறோமோ, அப்பொழுது தான் நம் வாழ்க்கையிலே மாற்றங்கள் நிகழ ஆரம்பிக்கின்றன. ஏன்னா பற்று இல்லாமல் இருக்கணும். பற்று இல்லாமல் போகின்ற இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட பயம் இருக்காது. யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. யாருக்கு மட்டும்தான் பயப்படுவாங்க? இறைவனுக்கு மட்டும்தான். அதுவும் இறைவன்கிட்ட கூட பயம் இருக்காது. ஏன்? உரிமை வந்துடும். எப்போ உலகப்பற்றுக்களிலிருந்து தன்னை விடுவித்து கொண்டானோ ஒரு மனிதன், அவன் மனதிலே பயம் அப்படிங்கிறது கொஞ்சமும் இருக்கிறது இல்லை. அதே போல் கோபம் அப்படிங்கிறது எல்லளவும் அங்கு இருப்பதற்கு வாய்ப்பில்லை. இந்த பற்று இல்லாமல் போகும்போது, பயம் இல்லாமல் போகும்போது, சினம் இல்லாமல் போகும் பொழுது அந்த மனதிலே உண்மையாக என்னதான் இருக்கும் அப்படின்னு தேடி பார்த்தீங்கன்னா சுத்தமான அன்பு மட்டும்தான் இருக்கும். அதுவும் காதல் வயப்பட்ட அன்பு தான் இருக்கும். அதுவும் இறைவன் மீதாகத்தான் இருக்கும். அப்படி ஒரு தூய்மையான அன்பானது ஒரு இடத்திலே உண்டாகிறது அப்படிங்கும்போது அது இறைவன் வசிப்பதற்கு ஏற்ற இடமாக மாறுகிறது. இறைவன் வசிக்க ஏற்ற இடமாக மாறுகின்ற ஒரு இடத்திலே தீய எண்ணங்களுக்கு வாய்ப்பே இல்லை. தீய எண்ணங்களுக்கு வாய்ப்பே இல்லை. சிந்தனைகள் அதிகரிக்கின்றன. சிந்தனைகள் அதிகரிக்கின்றன என்னென்னா, தான் யார் என்ற கேள்வி மனதினுள்ளே தொடர்ந்து எழுந்து கொண்டே இருக்கும். அதற்கான விடையை தேடிக்கொண்டு இந்த மனதானது அலைந்து கொண்டே இருக்கும். அந்த விடையை எவ்வாறாவது கண்டுபிடித்து விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மனதிலே ஒரு போராட்டமானது ஏற்பட்டிருக்கும். அப்போ இது சாதாரண விஷயமா, தனக்குள்ள அந்த ஆத்ம விசாரணை அப்படிங்கிறது சாதாரண விஷயமா அப்படின்னா அவ்வளவு சாதாரணமாக எழுந்துவிடக்கூடிய விஷயம் அல்ல. இந்த ஆத்ம விசாரணைங்கிறது சாதாரணமாக எழுந்துவிடக்கூடிய விஷயம் அல்ல. ஒவ்வொரு கேள்வியும் ஏற்படுத்த ஏற்படுத்த அதற்கு விடையை தேடும் பொழுது மனதானது ஆழமாக சிந்திக்க ஆரம்பிக்கின்றது. அது அவ்வளவு சாதாரண விஷயமல்ல. இறை அருள் இல்லாமல் அது நிகழ்வதற்கான வாய்ப்புகளும் அறவே இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மனசுக்குள்ளே நிறைய தீய எண்ணங்கள் இருக்கும். அதன் விளைவாக தான் மனசை சிந்திக்கவே விடுறதில்லை. நம்ம ஏதாவது கேள்வி கேட்க போனால் அதற்கு எதிர்மறையான அந்த வினையெல்லாம் அங்கு வரும். மனதிலே நிறைய எண்ணங்கள் அங்கே தோன்றும். அந்த எண்ணங்களிலிருந்தெல்லாம் நாம் வெளியே வரும்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உண்மையை உணர்ந்து கொள்ள ஆரம்பிப்போம். அந்த எண்ணங்களிலிருந்து நம்மால் வெளியே வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக வெளியே வர முடியும். இந்த தீய எண்ணங்களையெல்லாம் தகர்க்கின்ற ஆற்றல் எந்த விஷயத்திற்கு உண்டு என்றால் தெய்வ சக்திக்கு உண்டு, தெய்வ எண்ணத்திற்கு உண்டு, தெய்வீக எண்ணத்திற்கு உண்டு. நமது மனதிலே தெய்வீக எண்ணமானது குடிகொள்கிறது அப்படிங்கும் போது தெய்வத்தை மட்டுமே எண்ணி இருக்கிறோம், அவரை மட்டுமே சரணடைந்திருக்கிறோம், அவர் எண்ணம் மட்டுமே நமது மனதிலே குடிகொண்டிருக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக மனசுக்குள்ளே தீய எண்ணங்கள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. நிறைய பேருக்கு பிரச்சனையே அதுதான். எல்லாத்து மனசுக்குள்ளேயும் அந்த தீய எண்ணங்கள் சுடர்விட்டு எரிகின்றன, எங்களால் அதை கட்டுப்படுத்த முடியவில்லை, எப்படி அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற எண்ணம் பரவலாக அனைவருக்குமே ஒரு காலகட்டத்திலே வரும்.
அதனை நின்று வெளியே வருவதற்கு ஒரே ஒரு பிராயச்சித்தம் அப்படின்னா மனதிற்குள்ளே இறைத்தன்மையை, இறை ஆற்றலை வளர்த்து கொள்வது தான், இறை சிந்தனையை வளர்த்து கொள்வது தான். அப்படி இறை சிந்தனை ஒரு மனதிற்குள்ளே அதிகமாகி கொண்டே போகிறது அப்படிங்கும்போது அந்த இடத்திலே தீய எண்ணங்களுக்கு வாய்ப்பே இல்லாமல் போகும். ஒருத்தன் வாழ வேண்டும் என்று நினைப்போமே தவிர எனக்கு எதிராக இருப்பவன் வாழக்கூடாது, அழிந்து போக வேண்டும் என்ற எண்ணம் ஒருவனுக்கு வருவதில்லை. எப்போது அவன் மனதிலே தெய்வ சக்தி அல்லது தெய்வ ஆற்றல் நிறைந்திருக்கும் போது, தெய்வ எண்ணம் நிறைந்திருக்கும் போது. அப்போ சிவபெருமான் மீது ஒரு பாசம் கொள்கிறார்கள், நேசம் கொள்கிறார்கள், ப அந்த பக்தி கொள்கிறார்கள் அப்படிங்கும்போது அவர்கள் மனதிலே பற்று இருப்பதில்லை, பயம் இருப்பதில்லை, சினம் இருப்பதில்லை, அகங்காரம் இருப்பதில்லை, ஆணவம் இருப்பதில்லை. அனைத்தையும் அழித்து ஒரு அடிப்படையான நிலை, இறைவனை சரணடைந்த நிலை அப்படிங்கிற நிலைக்கு அவர்கள் சென்று விடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களை சிவபெருமான் எப்பொழுதுமே கைவிடுவது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் சில மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும், கஷ்டங்கள் வரத்தான் செய்யும், இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறி வரத்தான் செய்யும். எந்த மனிதனுக்கு எந்த விலங்குகளுக்கு வராமல் கஷ்டமாக இருக்குது? நீங்கள் மற்ற ஜீவராசியை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறேன்னு கேட்குறவங்க இந்த உலகத்தில் ரொம்ப அதிகம். அவங்கெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன ஜீவராசிகள், நம்மை சுற்றி இருக்கும் ஜீவராசிகளை பாருங்கள், மனிதர்களை கூட பார்க்க வேண்டாம். ஏன்னா மனிதர்களோடு நாம் ஒப்பிடுவதே இல்லை. மனிதர்களிலே மிகவும் கஷ்டப்படுபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் கர்ம வினையின் காரணமாக. அவர்களை பார்த்து கூட நம் மனமானது சாந்தமடைய மாட்டேங்குது. ஏன்னா நம்மை விட அதிகமாக கஷ்டப்படுகிறார்கள். நம்மை இறைவன் நல்ல நிலையில்தான் வைத்திருக்கின்றார். அவரை பற்றி உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்கு வந்திருக்கிறது என்றாலே எவ்வளவோ புண்ணியங்கள் செய்தவர்கள் தானே நாம். இந்த புண்ணியம் செய்தவர்கள் மற்றவர்களுக்கும் அந்த புண்ணியத்தை செய்கின்ற வாய்ப்பை உண்டாக்க வேண்டும். இறைவனை பற்றிய சிந்தனையை உண்டாக்குவதிலே நமக்கு பெரும் கடமையானது உண்டாகிறது. மற்றவர்களுக்கும் சிவபெருமானை பற்றின புரிதலை உண்டாக்குவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா இந்த அனுபவம், இந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் இந்த மகிழ்ச்சியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறது நம்முடைய கடமையாதலால் அவரை பற்றிய புரிதலை மற்றவர்களுக்கும் ஏற்படுத்துவது நமது அடிப்படை கடமையாகின்றது. அப்படி செய்யும் போது இந்த வையகம் அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியில் திளைத்திருக்கும் அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ சிவபெருமான் மீது ஒரு ஒரு பிடிமானத்துடன் மனிதர்கள் தங்களுக்குள்ளே பற்றில்லாமல் அப்படி இருக்கும்போது மற்ற உயிரினங்களின் வே வேதனையையும் வலியையும் அவர்கள் அறிகிறார்கள். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மற்ற உயிரினங்களின் வேதனையும் வலியையும் உணர்கிறார்கள். ஏன்னா நம்ம நமக்கு வர்ற கஷ்டம் தானே பெருசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். சாதாரணமாக ஒரு எறும்பு எடுத்துக்குங்க. எறும்பு கூட்டம் கூட்டமாக உணவு சேர்க்கிறதுக்கு இருக்கும். அது பாட்டுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும். தாய் எறும்பு, குழந்தை எறும்பு எல்லாமே நம்ம நடக்கும்போது மிதிப்பட்டு இறந்தது. நம்ம வேணும்னு பண்ணுறது இல்லை.
அதுக்கான மரணம் எப்பொழுது நிகழும் என்றே அதற்கு தெரிவதில்லை. எறும்பு கடிச்சிடுச்சின்னு நம்ம அடிச்சிடுறோம். இப்போ மனுஷன் திட்டினா அப்படிங்கிறதுக்காக அவனை கொன்றதில்லையே, மனுஷன் நம்மளை பிடிச்சி கடிச்சிட்டான்றதுக்காக நம்ம கொன்றதில்லையே. ஆனால் எறும்பு கடிச்சிட்டா உடனே அடித்து கொன்றோமே, அதோட உறவுகள் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா? கொஞ்சம் யதார்த்தமாக யோசிச்சா எல்லா உயிரும் உயிரும் தானே. இப்போ கடிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக அடித்து நம்ம உயிரை வந்துட்டு போக்கிடுறோம். அப்போ அதுக்கு வராத துன்பமா? அந்த எறும்புக்கு வராத துன்பமா? அதே போல தான் எல்லா ஜீவராசிகளுக்குமே, மனிதர்களுக்குமே அப்படித்தான். வாழ்க்கையில் எந்த நேரம் எது நடக்கும்னு தெரியாது. ஆனால் இருக்கின்ற காலகட்டத்திலே இறைவனை உணர்ந்து, இறைவன் மீது அன்பு கொண்டு, இறைவனை போற்றி, இறைவன் இறைவன்னு சொல்கிறோன்னா எங்கோ இருக்கின்ற இறைவனையெல்லாம் இல்லை, எங்கோ இருக்கின்ற இறைவனாக நாம் குறிப்பிடவில்லை. நமக்குள் இருக்கின்ற இறைவனை போற்றும் போது நம்மை நாம் போற்றிக் கொள்வதற்கு ஈடாகிறது. அப்போ மனதிலே மகிழ்ச்சியானது அதிகமாக உண்டாகும். ஒரு மனிதனுக்கு மனதில் மகிழ்ச்சி இருக்கிறது என்றால் அதைவிட வேறு கொடுப்பனை வேறு என்ன வேண்டும்? இந்த உலகத்திலே அப்படி மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் ரொம்ப அரிதினும் அரிது. எல்லாமே எனக்கு அது வேண்டும் இது வேண்டும்னு ஒரு குழப்பத்திலே மனதை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் எல்லாமே எனக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது இறைவன் அருளால் அப்படின்னு நினைக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப குறைவு. அப்படி எல்லாமே எனக்கு இறைவனின் அருளால் கிடைத்திருக்கிறது என்ற மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு மனிதனின் மனதிலே மகிழ்ச்சி மட்டும்தான் எஞ்சியிருக்கும். அப்படி மகிழ்ச்சி மட்டும்தான் எஞ்சியிருக்கிறது அப்படிங்கும்போது அந்த மனிதன் உலகத்திலே மிக மகிழ்ச்சியான மனிதனாக இருக்கின்றான். அப்படிங்கும்போது அனைத்தையும் பெறப்பட்ட இன்பத்தை அவன் பெறுகின்றான். இந்த உலகத்தில் எல்லாமே எனக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற அளவுக்கான மகிழ்ச்சியை அவன் அடைகின்றான். எப்போ? இறைவன் மீது ஒரு அன்பை கொண்டிருக்கும் பொழுது அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே.